கரையாச குருப்பிரிய விட்டல் அங்கே ஒன்று கிருஷ்ணனொந்து ஹாடு வந்த நோடே நந்த கந்த வந்த நோடே விருந்தாவன இருந்த கிருஷ்ண வந்த நோடே வந்த நோடே நந்த கந்த வந்தனோடே விருந்தாவன இருந்த கிருஷ்ண வந்த நோடே அக்கள்காயுவனீ தந்த நோடே மாக்களோபால கிருஷ்ண வந்த நோடே சோக்கன பந்த நோடே தூக்கத்தி தரி குலித கிருஷ்ண பந்த நோடே வந்த நோடே நந்த கந்த வந்த நோடே விருந்தவன திந்த கிருஷ்ண வந்தனோடே அஜபினாக்கி வந்த நீத்த வந்தோடே பிரியஜன பால கிருஷ்ண வந்தனோடே காலியன மடுவிநாத் வந்தனோடே வியாழயரு பிரிய விடல வந்தனோடே வியாழயசிரி குரு பிரிய வந்த நோடே ஷங்கச்சிர கதாஹந்த நோடே பங்கஜாக்குருபிரியனோ வந்த நோடே வந்த நோடே வந்த நோடே நந்த வந்த நோடே விருந்தாவனிந்த கிருஷ்ணவந்திருந்தவன கிருஷ்ணவந்தனே ஹரி சிங்குவாச